பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் தான் ஜூன் மாத பலன்கள். வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ. இப்போ இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா, சுக்கிரன் மேச வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சூரிய பகவான் 15ஆம் தேதிக்கு மேலே ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு வந்துடுவார். குரு பெயர்ச்சி ஆகிட்டார், அதனால மிதுன வீட்டில் இருக்கார். புதனும் தன்னுடைய சொந்த வீட்டில் மிதுன வீட்டில் இருக்கார். கேது பகவான் செவ்வாய் சிம்ம வீட்டில் இருக்காங்க. செவ்வாய் இப்போ தான் வந்தார். கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக கடக வீட்டில் இருந்த செவ்வாய் இப்போ தன்னுடைய நண்பர் வீடான சிம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. அங்கே தான் கேது பகவான் இப்போ வந்திருக்காரு. கும்ப வீட்டில் ஆல்ரெடி ராகு பகவான் இருக்காரு. திருக்கணித பிரகாரம் சனி பகவான் மீன வீட்டில் இருக்கார். இதான் அந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலைமை. இந்த கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்பவும் போல் 12 ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மாதத்தில் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் ரொம்ப சிறப்பு. எல்லா முருகன் கோவில்கள்லையும் மிகப்பெரிய விழா நடக்கும். அந்த நாட்களில் நாமும் கொண்டாடுவோம். விழா கொண்டாடக்கூடிய வைகாசி விசாகம் கொண்டாடக்கூடிய நாட்டு மக்கள் அனைவருக்கும் நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை நன்றியும் சொல்லுவோம். நேயர்கள், நீங்கள் இப்போ தான் முத முத நம்ம இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா குறுகிய காலத்தில் இன்றைக்கி கிட்டத்தட்ட 80,000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்திருக்குன்னா நீங்கள் தான், உங்கள் ஆதரவு தான். உங்கள் ஆதரவு இல்லைன்னா நான் இல்லை. சரி, இந்த யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்குறோம்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். இல்லை ஏதாவது சந்தேகங்கள் கேட்கணும், இல்லை கமெண்ட்ஸில் கேளுங்க, இல்லை ஃபோனில் கேளுங்க, நான் சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்சதை. சரி, என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாதம் உங்கள் அத்தனை பேருக்கும் நல்ல பலனே கிடைக்கும், நல்லதே நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம துலாம் ராசியை பார்ப்போம். துலாம் ராசி அப்படின்னா நீதிபதி ராசின்னு நான் பேர் வச்சிருக்கேன். என்ன ராசி? நீதிபதி ராசி, வழக்கறிஞர் ராசி, ஆசிரியர் ராசின்னு நான் வச்சிருக்கேன். நிறைய பேர் கலைத்துறையில் இருக்காங்க, சின்ன திரை பெரிய திரையில் இருக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் அனுப்பி வாட்ஸ்அப்பில் பார்த்துருக்காங்க. சரி, இந்த துலாம் ராசிக்கு இந்த மாதம் ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மொதல் பாயிண்ட்டு, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் 7ஆம் இடத்துலேருந்து திரும்ப உங்களை பார்க்குறார். எவ்வளோ சூப்பர் பாருங்க.
நீங்களே உங்களை பார்க்குறீங்க, உங்க வீட்டை நீங்களே பார்க்குறீங்க. அது யாரு? சுக்கிரன். சுக்கிரன்னாலே அழகு, சுக்கிரன்னா காமம், சுக்கிரன்னா காதல், அழகு, பியூட்டி பார்லர் எல்லாம் சொகுசு அப்படின்னா சுக்கிரன் தான். களத்திரக்காரனும் சுக்கிரன் தான். அப்ப 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கும்போது இந்த மாதம் ரொம்ப அழகா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, தேஜஸா இருப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். பெண்களால் அதிர்ஷ்டம் உண்டு, பெண்களால் யோகம் உண்டு, பெண்களால் உதவி உண்டு. சுக்கிரன் அத்தை, அத்தைனால யோகம் உண்டு. ஏன்னா ராசியை பார்க்கறதுனால. சுக்கிரன்னா சகோதரியும் வரும், சகோதரினால யோகம் உண்டு. ஒரு அம்மன் தெய்வம் வழிபாடு பண்ணுவீங்க. இந்த மாசம் ஒரு பிரபலியமான அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. ரைட். அடுத்து என்ன? சனி பகவான் 6ல இருக்காரு. 6ஆம் இடங்கிறது சனி பகவானுக்கு ஏற்ற இடம். என்னைக்கு சனி பயிற்சி ஆச்சோ அன்னையிலேருந்து துலாம் ராசிக்காரங்களை கையிலேயே பிடிக்க முடியல. பத்தாவதுக்கு உங்க ராசிநாதன் ராசியவே பார்க்கிறாரு. எப்பவுமே லக்னாதிபதி லக்னத்தை பார்த்தாலோ ராசிநாதன் ராசியை பார்த்தாலோ யோகம் யோகம் யோகம். சரி, எல்லாம் கிடைக்கும் சார். நீங்க என்னென்ன கேட்குறீங்க? ஏற்கனவே நான் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன், குரு பயிற்சி வீடியோ, சனி பயிற்சி வீடியோவில் துலாம் ராசிக்கு தான் முதல் இடம் கொடுத்துருக்கேன். சரி, அப்ப 7ஆம் இடம் நல்லா இருக்கு, 6ஆம் இடம் நல்லா இருக்கு, 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கு. இதை விட வேற என்ன வேணும்? ஒரு மனிதனுக்கு 1 5 7 9 நல்லா இருந்தாலே நல்லது. இப்ப துலாம் ராசிக்கு சனி யாரு? 5 குடையவர். 6க்கு போகலாமான்னா 5 குடையவர் 6க்கு போடக்கூடாது. ஆனா சனி ஒரு பாவ கிரகம், மறைவு ஸ்தானத்துக்கு போகலாம். அப்ப யோகங்களை கொடுக்குது. திருமணத்தை நடத்தி வைக்கும் குரு ராசியை பார்க்கறதுனால திருமணம் ஆகலைங்கிற பேச்சுக்கு வேலை இல்லை. கலத்திரக்காரனும் பார்க்கறான், கிடைக்கும்ல. அப்ப 5ஆம் வீட்டு அதிபதி குரு வீட்டுல போயிருக்காரு. அப்ப என்ன கிடைக்கும்? செவ்வாய் பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்து செவ்வாய் உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதி, தனஸ்தானம் சொல்லக்கூடியது, கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடியது. அந்த செவ்வாய் திரும்ப 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால 2ஆம் அதிபதியே 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. குரு உங்களை பார்க்கிறாரு. அப்ப பணம் வரும். செவ்வாய்னா என்ன? ரியல் எஸ்டேட்டு. செவ்வாய்னா என்ன? பூமி. செவ்வாய்னா என்ன? தென்னந்தோப்பு. செவ்வாய்னா போலீஸ், ராணுவம், தீயணைப்புத்துறை. செவ்வாய்னா இபி. செவ்வாய்னா கட்டிட பொறியாளர், செங்கக்காலவா, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதன் மூலியமா வருமானம் உண்டு. ஆனா செவ்வாய் 2ஆம் இடத்தை பார்க்கும்போது பல்லுக்கு மருத்துவ செலவு வரும். அடுத்து உங்களுக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அங்க யார் இருக்கா? புதன் பவரா இருக்காரு. சூரியன் அங்க இருக்காரு. அப்ப அப்பாவுக்கு நல்லா இருக்கு, அப்பாவுக்கு வருமானம், அப்பாவுக்கு யோகம், அப்பாவுக்கு வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டுல போறது, அதாவது வெளிநாட்டுல இருந்து வர்றது, வெளிநாட்டு தொடர்பு மூலியமா அப்பாவுக்கு வருமானம் உழவு உண்டு. அடுத்து 5ல ராகு கெஞ்சினாலும் கிடைக்காது. குரு மாதிரியே ராகு 5ல இருந்தா தோஷம் இருக்கு இல்லைங்கிறதெல்லாம் உங்க ஜாதகத்துக்குள்ள போகணும். ஆனா இந்த குரு பார்வையில ராகு இருக்கிறதுனால அழகான ஆண் குழந்தை கிடைக்கும்.
மாற்று கருத்து இல்லை. நான் சொன்ன மாதிரி பாக்கியத்தில் புதன் இருக்கிறதுனால நல்ல காலேஜில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும், அரசாங்க லோன் கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும். சார் 9ஆம் இடம் வலுவாக இருக்குது, 5ஆம் இடம் வலுவாக இருக்குது, 7ஆம் இடம் வலுவாக இருக்குது, ராசி நீங்கள் நல்லா இருக்கு. அப்போ என்ன, இன்னைக்கு பிறக்கிற குழந்தையிலேருந்து 100 வயசை தாண்டினவங்க வரைக்கும் உங்களுக்கு என்ன கேட்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். சந்திரன் அங்கேயே இருந்தாலும் செவ்வாய் திரும்ப உங்களுக்கு 1 2 3 4 5ஆம் இடத்தை பார்க்குது, அடுத்து 6ஆம் இடத்தையும் பார்க்குது. 5னா பூர்வீகம், பூர்வீக சொத்து, அதிர்ஷ்டம், குழந்தைன்னு சொல்லியிருக்கேன். இத்தனையும் நல்லது நடக்க போகுது. ஆக இந்த மாதம் முழுவதும் சூப்பராக இருப்பீங்க, சுகமாக இருப்பீங்க. பர்னிச்சர் கடை வச்சுருக்கவங்களுக்கு, பியூட்டி பார்லர் வச்சுருக்கவங்களுக்கு, மர பர்னிச்சர் தயார் பண்ணுறவங்களுக்கெல்லாம் யோகம். அரசாங்கத்தினால யோகம், மாமானால யோகம், அப்பானால யோகம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. ஒரு சிலர் யாருக்காவது ரெண்டாவது திருமணத்துக்கு காத்திருந்தால் நடக்கும். என்ன மைனஸ் அப்படின்னா, 11ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து கேதுவோட சேரும்போது சித்தப்பா அல்லது அன்னை அக்காவுக்கு ஒரு மருத்துவ செலவு உண்டு. ஆனால் உங்களுக்கு 11ல செவ்வாய் கேது நல்லது. அரசியல்னால, அரசாங்கத்தினால, ஆன்மீகத்தினால யோகம் உண்டு. ஒரு கோவில் கும்பாபிஷேகத்துக்கு நீங்கள் உதவி பண்ணுவீங்க. 6ஆம் இடங்கிறது அன்னதானம், தானம் தர்மம் பண்ணுறது 6ஆம் இடம். அதுவும் குறிப்பாக அன்னதானம் நீங்கள் செய்வீங்க, இல்லை அதில் போய் கலந்துக்குவீங்க. இந்த மாதம் முழுவதும் குலதெய்வ அருள் சிறப்பாக இருக்குது. துலாம் ராசிக்காரங்க 23ஆம் தேதி 24ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. டூ வீலரில் போகும்போது, காரில் போகும்போது, ஃபைனான்ஸில் வரவு செலவு எச்சரிக்கை, எச்சரிக்கை. நீங்கள் வழிபட வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு, பெருமாள் வழிபாடை பண்ணுங்க. இந்த மாதம் 5ஆம் இடம் 9ஆம் இடம் வலுவா இருக்கு, ராசி வலுவா இருக்கு. நீங்க எதிர்பார்க்கிற ஏதோ ஒன்று திடீர் அதிர்ஷ்டத்தில் கிடைக்கும், இது நடக்கும். ஓம் நமச்சிவாய்.